விண்வெளியின் உச்சம் தொட்ட ஒரு சாதனையாளராக நமது ஐயா அப்துல் கலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஒரு ராமேஸ்வரத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து மிகவும் கஷ்டப்பட்டு கல்வி கற்று இன்றைக்கு உலக புகழ்பெற்ற ஒரு தமிழனாக ஐயா அப்துல் கலாம் அவர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள். முயற்சி திருவினையாக்கும் என்று அவர் ஏற்றுக்கொண்ட அந்த குறள் நெறிக்கேற்ப வாழ்ந்து காட்டியவர். மூச்சு விடாமல் இருப்பது மட்டும் மரணமல்ல, முயற்சி செய்யாமல் இருப்பதும் மரணம்தான் என்று இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கற்பித்தவர். ஒரு சீன பழமொழி உண்டு, ஓராண்டு கனவு கண்டால் நீ நெல்லை விதை, பத்தாண்டு கனவு கண்டால் நீ மரங்களை நடு, நூற்றாண்டு கனவு கண்டால் நீ கற்பிக்க தொடங்கு என்று. அந்த நூற்றாண்டு கனவோடு இந்த மண்ணின் பிள்ளைகளுக்கு, இந்த தேசத்தின் பிள்ளைகளுக்கு கற்பிக்க தொடங்கியவர். அதிகமாக இந்த நாட்டின் இளைஞர்களை, மாணவர்களை சந்தித்த ஒரு தலைவர் உண்டென்றால் அது ஐயா அப்துல் கலாம் அவர்கள்தான். அவர்களுக்கு ஒரு தொலைநோக்கு இருந்தது. இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு, இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு எனது நாடு என்ற ஒரு பெருங்கனவை கொண்டிருந்தார். அதனால்தான் அவர் இந்த தலைமுறை பிள்ளைகளிடத்தில் கனவு காணுங்கள் என்று சொன்னார். அதுவும் அவர் ஏற்றுக்கொண்ட குறள் நெறிக்கு ஏற்ப எமது வள்ளுவ பெருமகனார் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றவை தள்ளினும் தள்ளியும் தள்ளினும் தள்ளாமை நீர்த்து என்று போதிக்கிறார். அதை போலவே வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு என்ற அந்த போதனைக்கேற்பவே அவர் இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கனவு காணுங்கள், அதை நிறைவேற்ற ஓயாது உழையுங்கள் என்று போதித்தார். அந்த பெருமகன் அவர் சாதித்த சாதனை என்பது ஒவ்வொரு தமிழனுக்குமான பெருமை.